வழங்குபவர் நமது தலைமை ஆசிரியர் திருமதி சு சாந்தி அவர்கள்.
அனைவருக்கும் உற்சாகமான இனிய மாலை வணக்கம். எஸ், நம்முடைய இந்த ஆண்டு விழாவானது கோலாகலமாக இப்பொழுது துவங்கியுள்ளது. குத்துவிளக்கு ஏற்றுவதன் மூலமாக குழந்தைகள் அழகாக தமிழ்தாய் வாழ்த்து பாடினாங்க. ஓகே, இந்த அற்புதமான இனிய மகிழ்வான விழாவிற்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்கும் முகத்தான் நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். நம்முடைய இந்த விழாவிற்கு அழைத்தவுடன் எப்பொழுதும் போல மகிழ்ச்சியாக நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அவர்கள், கணக்கு குழு தலைவர் கோவை மாநகராட்சி திருமதி தீபா தளபதி இளங்கோ அவர்கள் மகிழ்வுடன் சரியான நேரத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன்.
Clap clap
அடுத்ததாக நம்முடைய பள்ளிக்கு என்ன உதவி வேணாலும் எப்போ கேட்டாலும் சரி ஒரு தாய் அன்போட உதவக்கூடிய நம்முடைய இன்னர்வீல் கிளப் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் நான் கேட்ட உடனேயே, அதாவது நான் நம்ம குழந்தைங்களோட ஆசீர்வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போ யாரை வந்து வாங்கன்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் அவங்க வந்து என்ன வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு என்னன்னாலும் நான் நினச்சா போதும் கொடுக்கறக்கு ஆள் வரிசையாக தான் நிற்கிறாங்க. அதில் முதல் வரிசையாக இடம் பிடிக்கக்கூடிய நம்முடைய Inner Wheel Club of Coimbatore South அவர்களை மகிழ்வுடன் வரவேற்கிறேன். அவருடைய பிரசிடென்ட் திரு சிவசங்கரி அவர்களை மகிழ்வுடன் வரவேற்கிறேன். மற்றும் அவருடைய குழுவினர் திருமதி திரிபுரசுந்தரி அவர்களை, வைஸ் பிரசிடென்ட் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். திருமதி Santhalakshmi secretary, Santhalakshmi madam okay அவர்களை மகிழ்வுடன் வரவேற்கிறேன். அடுத்ததாக திரு எஸ் பத்மாவா ஃபாத்திமா பிரதிமா ஜாயின்ட் செக்ரட்டரி அவர்களையும் மகிழ்வுடன் வரவேற்று மகிழ்கிறேன். அஞ்சனா நம்முடைய அஞ்சனா மேடம் அவர்களையும் மகிழ்வுடன் வரவேற்று மகிழ்கிறேன். எஸ், மேலும் நமது பள்ளிக்கு காவலாக இருந்து நம்மளையெல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய காவல்துறை நண்பர்கள் வந்துள்ளார்கள். Madam பேர்
clap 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 children.
Kalaivani Kalaivani SI madam அவர்களையும் கலைமகள் மேடம் அவர்களையும் மகிழ்வுடன் வரவேற்கிறேன். நம்ம பள்ளிக்கு வந்து பாய்ஸ் கிளப் வேணும்னு சொல்லி வந்து கேட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம அதுக்கு நம்முடைய கமிஷன் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு. அந்த பாய்ஸ் கிளப்பில் வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு தினந்தோறும் மாலை நேரத்தில் குழந்தைகள் விளையாடுறதுக்காக 2 ஆசிரியர்கள் நியமித்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்னென்ன தேவைகளோ எப்போ கேட்டாலும் உடனே மனம் வந்து செய்வாங்க. அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு ஆண்டடி கிளமிஸ் வாசிப்பாங்க. நான் ஒரு முறை சொல்ல. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குழந்தைகளுக்கு தேவையான பரிசுகளை நல்கிய பரிசு கொடையாளர்கள் திரு நம்முடைய மீனா ஃபர்னிச்சர் ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்கள் வந்துட்டு இருக்காரு. அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். மற்றும் நம்முடைய கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லட்சுமி இளஞ்செல்வி அவர்கள் வந்துட்டு இருக்காங்க. அவர்களையும் நாம் வரவேற்று மகிழ்கிறேன். நம்முடைய மேற்பார்வையாளர் திருமதி நிர்மலா மேடம் அவர்களும் வந்துட்டு இருக்காங்க. அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். மற்றும் பரிசு கொடையாளர்களான செந்தில்குமார் ஐயா மெட்டலாஜிக்கல் கம்பெனி அவர்களையும், நம்முடைய சரவணன் சார் அவர்களையும், திரு பாலாஜி அவர்களையும் மகிழ்வுடன் வரவேற்கிறேன். மேலும் நமக்கு வேண்டுவன செய்து எப்பொழுதும் உதவியாக இருக்கக்கூடிய ஆறுசாமி அண்ணா அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். கோகுல் சவுண்ட் சிஸ்டம் ஆறுசாமி அண்ணா அவர்களை மகிழ்வுடன் வரவேற்கிறேன். மேலும் நமக்கு அழகான ஒரு கற்றல் கூடத்தை அமைத்து கொடுத்த ஜோகன் அவர்களையும் மகிழ்வுடன் வரவேற்கிறேன். ஸ்டேஜுக்கு வாங்க, தயவுசெய்து ஸ்டேஜுக்கு வாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் டைம் இருக்கிறவங்க அந்த கற்றல் கூடத்தை பார்க்கணும். நம்முடைய குழந்தையுடைய படைப்பான கலை படைப்புகள் இருக்குது, அதையும் ஒரு டைம் பார்வையிட்டுருங்க. குழந்தைங்க ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம், சரிங்களா? உங்கள் குழந்தையோட கைவண்ணத்தை நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் அழகாக ஓவியம் தீட்டி கொடுத்துருக்காங்க நம்முடைய டீப் அமைப்பினர்கள். அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். என்னுடைய வரவேற்புரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மேலும் அடுத்த நிகழ்வுக்காக காத்திருக்கிறோம். நன்றி.
Thank you ma'am. அடுத்த நிகழ்வாக அணிவகுப்பு மரியாதை. March past students, are you all ready? Very good. March past students வர்றதுக்கு தயவுசெய்து இங்கே வழி விட்டுருங்க. டேய் தங்கம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.